திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்று குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சனமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பாடல் முப்பத்தி இரண்டு.
முப்பத்தி ரெண்டு.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், அபிராமி அந்தாதி, இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது தெரியாது நான் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை சொல்ல வேணாம். திருச்சிற்றம்பலம். என்னைய பாடல். கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ தொலைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே.
துறந்து உள்ளத்தை வதைக்க வதைக்க அழைத்து வந்து ரட்சிப்பாயே.
கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ தொலைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே.
புறப்பட்ட இழைத்து தவிக்கின்ற
இதுக்கான பாடல் விளக்கம்.
பட்ட
கிளைகளோடு புறப்பட்டு வந்த சூரபன்மனின் மார்புடனே கிரௌஞ்ச மலையையும் ஊடுருவி தொலைத்து கொண்டு வெளிப்பட்ட வேலாயுதத்தை உடைய கந்த பெருமானே, துறவிகளின் மனத்தை வளைத்து பற்றி கொண்டு அவர்கள் துடிதுடிக்குமாறு வதை செய்யும் கண்களுடைய பெண்களுக்கு மெலிந்து தவிக்கின்ற அடியேனை எப்பொழுது வந்து காத்தருள்வீரோ?
அருமையாக கேட்டிருக்கார். நாங்கள் என்ன தான் தவத்துலேயும் இதுலேயும் இருந்தாலும் இந்த மாதிரியான பெண்களினால எங்களுக்கு இடையூறு ஏற்படுது, எங்களை எப்போ வந்து காத்து ரட்சிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுவும் இல்லாமல் அந்த சூரபன்மனுடைய மார்பை அப்படியே அந்த கிரௌஞ்ச மலையையும் அந்த வேல் அப்படியே ஊடுருவி தொலைத்து வெளிப்படுதான். அந்த மாதிரி நம்மளுடைய துன்பங்கள் கஷ்டங்களை எல்லாம் அவருடைய வேலை விட்டு அப்படி கூறு கூறாக தொலைச்சிடுவார். ஆகையினால் நம்ம துன்பம் துயரங்கள் எல்லாம் தொலையுமாறு இந்த பாடலை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. அருமையான விளக்கத்தோட என்னதான் ஞாப நிஷ்டையோடு இருந்தாலும் வெளியே போகிறவங்களுக்கு கண்கள் அலைப்பாய கெட்ட எண்ணங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பாடல் நல்ல உதவியாக இருக்கும். திருச்சிற்றம்பலம். கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ தொலைத்து புறப்பட்ட வேல் கந்தனே, துறந்தோர் உளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பையே. அருமையான பாடலை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க கேளுங்க. முருகப்பெருமானுக்கு தினந்தோறும் பூஜை பண்ணுங்க. மௌன விரதம் இருங்க. நான் தினந்தோறும் ஒவ்வொரு நாளும் மௌன விரதம் இருந்து முடிச்சுட்டு பூஜை முடிச்சுட்டு வந்து தான் உங்களுக்கு பதிவு போடுறேன். திருப்புகழ்னு எனக்கு தெரியாது. திருப்புகழ்னு என்றைக்கு நான் கையில் எடுத்தனோ விட்ட மௌன விரதத்தை இன்ஸ்டால்மெண்ட்டில் இப்போ பண்ணுறேன். ஒரு நாள் பூரா ஆடி கிருத்திகை இந்த மாதிரிலாம் இரு வரும்போது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் மௌன விரதம் இருப்பேன். இப்போ இருக்கிறதில்லை. இப்போ திருப்புகழ் பாடுன்னு முருகப்பெருமான் எனக்கு குருவாக வந்து வரமாக கொடுத்த பிறகு நான் தினந்தோறும் மௌன விரதம் இருந்துட்டு தான் பூஜை முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு வீடியோவை போடுறேன். ஆகையினால் அனைவரும் மௌன விரதம் கடைபிடிங்க. உங்களுடைய என்ன என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அதெல்லாம் சீக்கிரமே நிறைவேறும். இதை நம்புங்க, செய்யுங்க, பலனடைங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாய் வருவாய் அருள்வாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாய.
இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி.
அனைவரும் மௌன விரதத்தை கடைபிடிங்க. முருகப்பெருமானுக்கு நெய் தீபம், இத்தனை நாள் தீபம் போடுங்கன்னு சொன்னேன், இன்றைக்கி நெய் தீபம் போட்டு சிறப்போட முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணி வணங்குங்க. செல்வ வளம் பெருகும், நிம்மதி, சந்தோஷம், நம்மளுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நம்மளுக்கு தேவையோ அதையெல்லாம் முருகப்பெருமான் தந்தேன் வந்தேன் வந்தேன் தந்தேன்ட்டு நமக்கு தர ஓடி வருவார். ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.